வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Trichy யில் இருந்து சென்னை செல்ல தனியார் ஹோட்டலில் இருந்து புறப்பட்ட விசிக தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
கரூர் பெருந்துயர நிகழ்வில் முதல்வர் மேற்கொண்ட நடவடிக்கை மிகவும் போற்றுதலுக்குரியது. மிகுந்த பெருந்தன்மையோடு முதல்வர் நடந்து கொண்டார் என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். ஆனால் எதிர்க்கட்சித் தலைவர் மேனாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் பாஜக ஆர் எஸ் எஸ் அமைப்புகளை சார்ந்தவர்கள் இதனை அரசியல் ஆதாயம் கருதி திசை திருப்ப முயற்சிப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழக அரசியலுக்கு அது உகந்ததல்ல என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது. TamilNadu ஆளுநர் நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்ட பிறகும் கூட மீண்டும் மீண்டும் ஒரு அரசியல்வாதியைப் போல் அவர் செயல்பட்டு வருவது கவலை அளிக்கிறது. TamilNadu போராடும், TamilNadu வெல்லும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் TamilNadu முதலமைச்சருமான தளபதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்து அதனை ஒட்டி அவர்கள் பரப்புரை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள், தேர்தலுக்கு அணியமாகி வருகிறார்கள். இந்த நிலையில் அதிமுக காரரை போல அல்லது பாஜக காரரை போல ஆளுநர் அவர்கள் பேசியிருப்பது அவருடைய அதிகார வரம்புகளை மீறிய ஒரு செயல். ஆளுநர் என்கிற பதவிக்கு அவர் களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையிலே தொடர்ந்து பேசி வருகிறார், செயல்பட்டு வருகிறார். இது கடும் விமர்சனத்திற்குரியதாகும். அவருடைய போக்கு இன்னும் மாறவில்லை என்பது கவலை அளிக்கிறது.
மிக முக்கியமாக இந்த எஸ்ஐடி விசாரணை இதில் வந்து சரியாக போகும். ஏற்கனவே வந்து ஒரு நபர் ஆணையம் அமைத்திருக்காங்க. முதல்வர் இப்போ அந்த நீதிமன்ற உத்தரவுப்படி எஸ்ஐடி விசாரணை துவக்கியிருக்காங்க. இது உண்மை கண்டறிய வேண்டும் இருபுறமும் சொல்கிறாங்க. TamilNadu முதல்வரும் வந்து இதில் உண்மை வெளிவரும் சொல்கிறாங்க. அந்த பக்கம் தமிழக வெற்றி கழகமும் உண்மை வெளிவரும் சொல்கிறாங்க. இதில் எப்படி?
ரெண்டு தரப்பிலும் என்ன கருத்து சொன்னாலும் ஒரு உண்மை என்னவென்றால் இது தன்னிச்சையாக நடந்த ஒரு நேர்ச்சி.
அதாவது தவெக தரப்பினருக்கும் இதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது. இப்படி ஒரு சம்பவம் நடக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டு செய்தார்கள் என்று சொல்ல முடியாது. அதே போல திமுக போன்ற கட்சிகள் இதில் எந்த தூண்டுதலையும் செய்திருக்க முடியாது. அதனால்தான் இதனை ஸ்டாம்பீட் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகிறார்கள். வன்முறை வெறியாட்டம் நடந்து நாற்பத்தி ஒரு பேர் பலியாகவில்லை. ஒருவருக்கு ஒருவர் தற்காத்துக் கொள்வதற்காக மேற்கொண்ட முயற்சியின் விளைவால் ஏறி மிதித்து மூச்சு திணறி அதனால் உயிரிழந்திருக்கிறார்கள். எனவே இதில் உள்நோக்கம் இருக்க வாய்ப்பில்லை என்பது பொதுமக்கள் உணர்ந்திருக்கிற ஒரு உண்மை. இதை தாண்டி வேறு ஏதேனும் சதித்திட்டம் இருக்கிறதா என்கிற கோணத்தில் இந்த புலனாய்வுகள் நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. அதனால தான் நான் கூட வந்து ஏன் இன்னும் Vijay கைது செய்யலைன்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. பாஜகவினர் வந்து தலையீடு செய்து இதை வந்து மடைமாற்றம் செய்ய முயற்சிப்பது, உள்நோக்கம் கற்பிப்பது ஏற்புடையதல்ல என்கிற நிலையில்தான் Vijay அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யாமல் TamilNadu அரசு ஏன் மெத்தனம் காட்டுகிறது என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியிருந்தது. பாஜகவினர் Vijay அவர்களை தன்னுடைய கூட்டணியிலே இணைத்துக் கொள்ள முயற்சிக்கிறார்கள் என்று நான் கருதவில்லை, அப்படி நம்பவும் இல்லை, அதற்கு வாய்ப்பும் இல்லை.
மேட்டுப்பாளையம் பாஜக முகாம் அலுவலகத்தில் மத்திய இணையமைச்சர் முருகன் புதிதாக பொறுப்பேற்ற பாஜக நிர்வாகிகளை நேரில் சந்தித்து வாழ்த்தினார்.
மாண்புமிகு கவர்னர் மரியாதைக்குரிய திரு ஆர் என் ரவி அவர்கள் திமுகவினுடைய ஊழல்களுக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறார். திமுக வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஃபைலை அவருக்கு அனுப்புறது, அதுக்கு வந்து அவர் ஒப்புதல் கொடுக்காதது, அதனால் அவரை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரியாக அவர்கள் சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு கவர்னர் திரு ஆர் என் ரவி அவர்கள் சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசாங்கத்தின் கூட இணைந்து மத்திய அரசாங்கத்தின் மூலியமாக பல்வேறு திட்டங்கள், இப்போ காசி தமிழ் சங்கமம், அதெல்லாம் மாண்புமிகு கவர்னர் அவர்கள் ஒருங்கிணைந்து அந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு வருடமும் கூட அவர் தொடங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு கூட வள்ளலார் நிகழ்ச்சியில் சிறப்பான நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி அவர் வந்து ஒரு மாண்புமிகு கவர்னர் அவர்கள் தமிழக அரசாங்கம் அவர்கள் மேலே ஒரு வன்மத்தை தான் திணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டிக் கொண்டிருக்கிறது.
சார், இந்த கரூர் சம்பவம் TamilNadu அரசியலில் இந்த கூட்டணிகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும் எதிர்பார்க்குறீங்க?
நான் கரூர் சம்பவத்தை பொறுத்தளவுக்கு விசாரணைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய என்டிஏ கூட்டணி எம்பிக்கள் அவர்களுடைய அறிக்கைகளை கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய தேசிய தலைவர்களிடத்தில். அது எங்களுடைய தேசிய தலைவர் மையத்திலிருந்து அது அந்த இது ரிப்போர்ட்டை வந்து நமக்கெல்லாம் இது பண்ணும்போது நான் அதை பற்றி பேசுகிறேன்.
இல்ல, கூட்டணிகள்ல மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்குறேன்.
அதெல்லாம் பொறுத்து பார்ப்பேன் நான்.
ஆனால் இப்போ TamilNadu அரசை பொறுத்த வரைக்கும் ஊடகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்தை சுட்டிக்காட்டி புதிய தலைமுறை சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அரசு கேபிள்லேருந்து எடுத்திருக்கிறாங்க. நம்ம தமிழ் தினம் தொலைக்காட்சியும் வந்து அரசு கேபிளில் கனெக்ஷன் பண்ணாமே வச்சிருக்காங்க. அதை
இது ஒரு மிகப்பெரிய அராஜகத்தை தான் காட்டுகிறது. திமுக நீங்கள் கேள்வி கேளுங்க, அவங்க வந்து இதை பண்ணலன்னா தான் ஆச்சரியப்பட. நீங்கள் சொன்ன புதிய தலைமுறையோ ஜனம் டிவியோ அவங்க கட் பண்ணுறாங்கன்னா அது கட் பண்ணலன்னா தான் அது ஒரு ஆச்சரியத்துக்கான விஷயம். ஏன்னா திமுக எப்பயுமே பத்திரிகையாளராகட்டும் அல்லது மீடியாக்களை அவர்களை நசுக்குவதில் திமுக கை தேர்ந்தவர்கள். அவர்களுக்கு ஆதரவாக செய்திகள் வெளியிட்டால் அவங்க நல்லவங்க, அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணால் உடனே அவர்கள் கெட்டவர்களாக ஆகிறார்கள். திமுகவை பொறுத்தளவுக்கு அவர்கள் ஒரு தோல்வியினுடைய பயத்தில் இருக்கிறதான் காட்டுது. ஏன்னா அவர்கள் வந்து ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போடுறான்றதுக்காக மட்டுமே அவர்களை தேடி, ஏன்னா திமுக காரங்க எத்தனை பேர் மேலே போடுறாங்க, அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. ஒரு சாராராக திமுகவுக்கு எதிராக போடுறவங்களை மட்டும் அவர் கைது செய்வது என்பது, அவர்களை மேலே வழக்கு பதிவு செய்வது, அவர்களை நைட்டில் ரெண்டு மணிக்கு சென்னையில் ஒருத்தரை வந்து கைது பண்ணி Trichy க்கு கூட்டிகிட்டு போகிறது, அங்கேருந்து நாகர்கோவில் கூட்டிகிட்டு போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு எமர்ஜென்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் எமர்ஜென்சி தான் நமக்கு ஞாபகப்படுத்துகிற இந்திரா காந்தி அவர்கள் எப்படி பத் பத்திரிகை சுதந்திரத்தை இந்த குரல் வலையை நசுக்குனாரோ அந்த மாதிரி தான் இப்போ திமுக வந்து இங்கே ஒரு எமர்ஜென்சி பத்திரிகை மேலே டிக்ளேர் பண்ணியிருக்கிறது தான் இதை காட்டுகிறது.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பைத்தாம்பாடி தென்பெண்ணை ஆற்றில் தொல்லியல் ஆய்வாளர் இமானுவேல் ஆய்வு மேற்கொண்டார். பூமியின் மேற்பரப்பில் சோழர் காலத்தை சேர்ந்த இரண்டு கருப்பு நிற சுடுமண் பெண் உருவ பொம்மை கிடைத்தது. சுடுமண் பொம்மைகளின் உயரம் ஐந்து சென்டிமீட்டர். இரண்டு சுடுமண் பொம்மைகளும் ஒரே அளவை கொண்டதாக உள்ளன. சுடுமண் பொம்மையின் முகம் ஆந்தை பறவையின் முகம் போல் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு விழுப்புரம் சேந்தமங்கலத்தில் தொல்லியல் துறையினர் நடத்திய அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுத்த சுடுமண் பொம்மை போலவே பைத்தாம்பாடி தென்பெண்ணை ஆற்றில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அதே காலத்தை சேர்ந்த மக்கள் தென்பெண்ணை கரையோர பகுதிகளிலும் வாழ்ந்திருக்கின்றனர் என தெளிவாக அறிய முடிகிறது என்கிறார். தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் மண்ணரிப்பின் காரணமாக மண்ணுக்கடியில் இருந்த தொல்பொருட்கள் பூமியின் மேற்பரப்பில் வந்திருக்கலாம் என தொல்லியல் ஆய்வாளர் இமானுவேல் தெரிவித்தார்.
சேலம் ஆத்தூர் அருகே உள்ள ஆனைவாரி சுற்றுலா மையத்தில் மின்சார சைக்கிள் வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கல்வராயன் மலையடிவாரத்தில் அமைந்துள்ள ஆனைவாரி அருவி டூரிஸ்ட் ஸ்பாட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஏரி பகுதியிலிருந்து அருவி வரை சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் டிரான்ஸ்போர்ட் வசதி கிடையாது. இதனால் டூரிஸ்டுகள் நீண்ட தூரம் நடந்து செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்நிலையில் டூரிஸ்டுகள் சிரமத்தை குறைக்கும் வகையில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சார்பில் மின்சார சைக்கிள் வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதற்காக ரூபாய் நூறு டெபாசிட் மற்றும் ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் ஐம்பது என கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. டூரிஸ்டுகள் மத்தியில் இந்த இ சைக்கிள் வசதி மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. மதுரை அவனியாபுரத்தில் வாடிவாசல் அருகே இரண்டடி உயரத்தில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வைக்கப்பட்டது. நேற்று இரவு சமூக விரோத கும்பல் சிலையை சேதப்படுத்தியுள்ளனர். சிலையை சேதப்படுத்தியவர்களை கைது செய்ய வேண்டும் என அதிமுக எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா அவனியாபுரம் போலீசில் புகார் கூறினார். இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி சிலை சேதப்படுத்தப்பட்டுள்ளது குறித்து கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அதில் புரட்சித் தலைவரின் புகழையும் அவரது கொள்கைகளையும் நேருக்கு நேர் எதிர்கொள்ள முடியாத கோழைகள் இதுபோன்ற இழி செயலில் ஈடுபட்டுள்ளனர். பொது அமைதியை சீர்குலைக்க நினைக்கும் சமூக விரோதிகளை உடனடியாக கைது செய்து கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கும்படி தமிழக அரசை வலியுறுத்துகிறேன் என தனது பதிவில் தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநில நந்திமலை மற்றும் கர்நாடக TamilNadu எல்லைப் பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஓசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நேற்றைய நிலவரப்படி அணையில் வினாடிக்கு ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கன அடி நீர்வரத்து இருந்தது. இன்று காலை வினாடிக்கு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு கன அடியாக நீர்வரத்து அதிகரித்தது. பாதுகாப்பு நலன் கருதி அணையிலிருந்து தென்பெண்ணையாற்றில் வினாடிக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. அணையின் முழு கொள்ளளவு நாற்பத்தி நான்கு புள்ளி இருபத்தி எட்டு அடி. தற்போது நாற்பத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று அடி நீர் நிரம்பியுள்ளது. கனமழை தொடர்வதால் நீர்வரத்து மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அணையின் அனைத்து மதகுகளையும் பராமரிக்கும் பணியில் நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். தென்பெண்ணை ஆற்றில் நீர் ஆர்ப்பரித்து செல்வதால் கரையோர மக்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது.
கனமழை தொடர்வதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்துள்ளது. ஆயுத பூஜை, விஜயதசமி, பள்ளி தேர்வு விடுமுறை முடிந்து ஏராளமானவர்கள் சொந்த ஊர்களில் இருந்து சென்னை திரும்பினர். இதனால் Trichy சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ரயில்கள் மூலமாக சென்னை திரும்பும் பயணிகளால் ரயில்வே ஸ்டேஷனில் கூட்டம் அலைமோதியது. சென்னை தாம்பரத்தில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்ட நிலையில் வழக்கமாக இயங்கும் எக்ஸ்பிரஸ் ரயில்களிலும் அதிக அளவு கூட்டம் நிறைந்திருந்தது. அதிகாலை முதல் தாம்பரம் ரயில் நிலையத்தில் பயணிகள் கூட்டம் அலைமோதியது. சிறப்பு ரயில்கள் மற்றும் வழக்கமாக இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில்களில் சொந்த ஊருக்கு சென்றவர்கள் சென்னை திரும்பினர். கிருஷ்ணகிரி தேன்கனிக்கோட்டை சித்தாண்டபுரம் கிராமத்தை சேர்ந்த விவசாயி ஜெயமாது. இவரது மனைவி காளியம்மாள் வயது நாற்பது. இவர்களது மகள் துர்கா வயது பதினான்கு. நேற்று இரவு இவர் வசிக்கும் பகுதியில் இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. அப்போது திடீரென ஜெயமாது குடிசை மீது மின்னல் விழுந்தது. இதில் காளியம்மாள் தீவிர காயமடைந்தார். ஸ்பாட்டில் காளியம்மாளுக்கு இடது காது மற்றும் இடது கால் முழுவதும் செயலிழந்தது. அதே நேரத்தில் வீட்டில் இருந்த அவரது மகள் துர்கா எந்த காயமுமின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். துர்காவின் அலறல் சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் உடனே இருவரையும் மீட்டு அஞ்சட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக காளியம்மாளை கிருஷ்ணகிரி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். வீட்டில் மின்னல் தாக்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.